Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Ayyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
மதுரையில வந்து செல்லூர் ராஜு அவர்கள் அதிமுக உறுப்பினர் அட்டை கொடுக்குற ஒரு விழா ஒன்று நடக்குது. அதுல வந்து என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, பாஜக கிட்ட நாங்க சீட்டு பெற இடம் வந்துச்சுன்னா நாங்க வந்து செத்துருவோங்கிற அளவுக்கு ஒரு பேச்சு பேசியிருக்கிறார். அதிமுகவோட நிலை அப்படி ஆயிடுச்சா?
ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டார் அவரு. பாஜகவோடு இதுக்கு மேலே கூட்டணி கிடையாது, இருபத்தாறுலையும் கூட்டணி கிடையாதுன்னு அவங்க வெளிப்படையாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த கட்சிக்குள்ளேருந்து தான் குரல் வருது. நாமும் இன்னும் பாஜகவும் ஒன்றா சேர்ந்து கூட்டணி வச்சு போட்டி எடுத்தாங்கன்னா முப்பது சீட்டை ஜெயிச்சிருக்கலாம் அப்படின்னு சொன்னது யார்? எஸ்பி வேலுமணி. அவர் யார்? எடப்பாடி. இதே எடப்பாடி யார் பாஜகவோட சேர மாட்டோம், இருபத்தி ஆறுலேயும் நாங்கள் தனிச்சு தான் நிற்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவினுடைய முக்கிய உறுப்பினர் அவர் இல்லையா, முன்னாள் அமைச்சர். அவர் பாரு இன்னும் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ என்ன அர்த்தம் அதுக்கு? அப்போ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கூட்டணி வேணாம், இன்னொரு பக்கம் பார்த்தா கூட்டணி சேர்ந்தா ஜெயிக்கலாம் அப்படின்ற குரல், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கூட்டணி செஞ்சால் நான் வந்துட்டு தற்கொலை பண்ணிக்குவேன் அப்படி தானே சொல்ல, உயிரை விட்டுருவோன்னா அதானே தற்கொலை பண்ணிக்குவேன் அப்படின்றது தானே அர்த்தம். அப்போ இதெல்லாம் என்ன? அதெல்லாம் ஒரு விட என்னன்னா, அஇஅதிமுக பலவீனம் கடந்த மக்களவைத் தேர்தலில் மிகப்பெரிய அளவுக்கு வெளிப்பட்டு போச்சு. பலவீனம் அடைந்தது. பின்னடைவு இருந்ததுன்னா அது வேற விஷயம். அவங்க ஒரு கட்சி, ஒரு அரசியல் கட்சி கூட்டணி சரியில்லை அப்படின்னா ஒட்டு மொத்தமாகவே ஒரு ஆண்ட கட்சி வந்துட்டு இந்த அளவிற்கு டெபாசிட் எடுக்குது, மூணாவது இடத்துக்கு போகுது அப்படின்ற விடயங்கள்லாம் இருக்கு இல்லையா? மூணு இடத்துல டெபாசிட் போச்சு, எட்டு இடத்துல பின்னடைவு அப்படின்றதெல்லாம் வந்துட்டு ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுவும் தென் மாவட்டங்களில் குறிப்பாக எங்கெல்லாம் வந்துட்டு டிடி தினகரன் போ போட்ட இடத்துலையும் ஒன்றும் இல்லை, அப்புறம் இவர் போட்டியிட்ட இடத்துலையும் ஒன்றும் இல்லை, யார் ஓபிஎஸ் போட்டியிட்ட ராமநாதபுரம் தொகுதியிலையும் ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி பல இடங்கள்ல அதிமுக ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி இருக்குது. மூணாவது இடத்துக்கு இருக்குது, நாலாவது இடத்துல இருக்குது அப்படின்னோம்னா அது பலவீனப்பட்டு போயிருக்கு. ஆனால் அந்த பலவீனம் வந்துட்டு என்னன்னு கண்டுபிடிச்சு கட்சியை பலப்படுத்துறதுக்கான நடவடிக்கை எதையும் எடுக்கலை, அதிமுகவும் எடுக்கலை, எடப்பாடியும் பழனிசாமியும் செய்யலை. இப்போ இதே பலவீனத்தோட இந்த கட்சி இருபத்தி ஆறில் என்னதான் கூட்டணி வச்சுக்கிட்டு போனாலும் அதால் திமுகவை அடிக்க முடியாது.
ஆனா இப்போதான் எடப்பாடி அவர்கள் தான் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம்லாம் நடத்துறாரு, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இப்போ.
இல்லை இல்லை அதெல்லாம் வேற. மாவட்ட செயலாளர்களுக்கு என்ன ஒருத்தருக்கு நூறு ஓட்டா இருக்குது, அவங்களுக்கு ஒரு ஓட்டு தானே இருக்குது. மக்கள்கிட்ட நீங்கள் பதியணும் அப்படின்னம்னா முதல்ல உங்களை கட்சியை பலப்படுத்தி ஆகணும். உங்களுடைய கட்சியை விட்டு வெளியேறினவங்களெல்லாம் இல்லை நீங்கள் வெளியேற்றினவங்களெல்லாம் உள்ளே கூட்டி ஆகணும். கூட்டிக்கிட்டு வந்துட்டு அவங்களுக்கு உரிய பொறுப்புகளை கொடுத்து அதன் மூலமாக கட்சி பலம் வாய்ந்ததை ஆக்கி திமுகவுக்கு மாற்று அதிமுக தான்றதை மக்கள்கிட்ட காட்டி அதன் மூலமாக ஒரு பெரிய கூட்டணி அமைச்சு நீங்கள் தேர்தலை சந்திச்சிங்கன்னா நீங்கள் ஒரு மாற்றா வருவீங்க. அப்படி ஒன்றும் நடக்கலையே.
இதே பலம் தான் வச்சுக்கிட்டு எப்படி நீங்கள் வந்துட்டு அப்படியே மாறிடுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வந்து ஒன்று மேஜிக்காக நடக்கும்? எதுவுமே நடக்காது. அப்போ இந்த பலவீனத்தை அவர் சரி பண்ணவே இல்லை. சரி பண்ணாத போறாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு நெருக்கடி ஏற்படுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில், எப்படியோ போனால் நம்மளால ஜெயிக்க முடியாதுன்னு இதுக்காக காத்துட்டு இருப்பாங்க பாஜக. அவன் என்ன சொல்லுவான், வாங்க ரெண்டு பேரும் கூட்டணி போட்டுக்கிடுவோம், நீங்கள் நூற்றி ஐம்பதுல நில்லுங்க, நான் எண்பதில் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணி போட்டு அப்போ அழுத்தம் கொடுக்குற அழுத்தம் கொடுத்தாங்க அப்படின்னம்னா திமுக தோற்கடிக்கிறது ஒரு வழியே இல்லை, நாங்கள் கூட்டணி சேர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றா சேர்ந்துருவார். ஒரு மக்கள் விரோத அரசை வந்துட்டு நம்ம பதவியிலேருந்து நீக்கிறோன்றதுக்காக நம்ம இதை செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சா ஒரு சாக்கு போக்கு சொல்லிட்டு பாஜகவோட கூட்டணி சேருவாங்க. அப்படி ஒரு நிலை வந்துன்னா இவர் தான் சேர்த்துருவேன் அப்படின்றாரு. அதெல்லாம் அதிகப்படியான வார்த்தை. அவர் எம்எல்ஏ ஆக போறாரு, மினிஸ்டர் ஆக போறாரு, அவரே சாக போறாரு. அதாவது அவங்க கூட்டணியே சேர மாட்டாங்களாம். உளவியல் படி என்ன, தமிழ்நாட்டு மக்களுடைய உளவியல் படி அவங்க வந்துட்டு பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டாங்க. என்ன எத்தனை இடம் நீங்கள் கொடுத்துட்டா, நூற்றி ஐம்பது இடம் கொடுத்துட்டு பிஜேபியை நிறுத்தினீங்கன்னா கூட தாமரைக்கு ஓட்டு போட மாட்டாங்க யாரும். ஸோ அவ்வளோ இடம் வேஸ்ட்டாக தான் போக போகுது. பாஜகவும் இங்கே ஓட்டு இல்லை, அதனால உங்களுக்கு என்ன பெனிஃபிட் இருக்குது? அப்போ அந்த கட்சியோட ஒரு கூட்டணின்றதுக்கு என்ன அர்த்தம் இருக்குது? அர்த்தம் இருக்கிறதா வந்துட்டு இந்த எஸ்பி வேலுமணிலாம் காட்டுறாரு. அவ்வளோதான். நாங்கள் உங்களோட கூட்டணி சேர்றதுனால ஒரு ஒரு சட்டப்பேரவை தொகுதியுடைய நாற்பது டு ஐம்பதாயிரம் ஓட்டை இழக்கிறோம் அப்படின்னு பேசினாரு இந்த செங்கோட்டையன் ஈரோடு கிழக்குக்கு பிறகு. இப்போ அவர் என்ன சொல்ல போறாரு? நீங்கள் மோடியினுடைய படத்தை எடுத்துக்கிட்டு மக்கள் மத்தியில் ஓட்டு கேட்க போனாலே ஓடிடுறாங்கன்னு சொன்னீங்க போன சட்டப்பேரவை தேர்தல்லையே. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மோடியை தூக்கிட்டு போய் காட்டிங்க அப்படின்னோம்னா இப்போ மோடியே தமிழ்நாட்டை விட்டு ஓடிட்டாரு, தமிழ்நாட்டை எதுவும் கண்டுக்காத, அவ்வளோதான், நம்மள அவங்கள ஏமாத்த நினச்சா அவன் ஏமாற தயாரா இல்லை அப்படின்ட்டு அவர் போய் என்ன திட்டு திட்டுறாரு. அந்த பூரி ஜெகநாதர் கோயிலினுடைய அந்த ட்ரெஷரி அதனுடைய சாவியே வந்துட்டு தமிழ்நாட்டை தான் மறைத்து வைக்கப்பட்டிருக்குதுன்றாரு. இன்னொருத்தர் ஒரு தமிழன் எப்படி ஒரிசாவினுடைய முதலமைச்சர் ஆகலான்னு சொல்லிட்டு அமித்ஷா கத்துறாரு. இது வரைக்கும் திருக்குறள்லாம் பேசிட்டு இருந்தாங்க. ஒரு மூணு நாலு மாசமா திருக்குறளோ புறநானூறோ பொழிப்புரையோ ஒன்றுமே காணோம். நிர்மலா சீதாராமன் கிட்ட வந்துட்டு அங்கே வெறுத்து போயிட்டாங்க அவங்க. தமிழ்நாடு கிட்டத்தட்ட இவங்களை ஒரு மாதிரி அடித்து துரத்தி விட்டுடுச்சு. இப்போ அந்த கட்சியை நீங்கள் மீண்டும் கூட்டிட்டு வந்துட்டு கூட்டணி போடுறீங்கன்னு வச்சுங்க இருபத்தாறில் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும்?
கடந்த முறை கூட்டணி வச்சதுனாலே ஒரு சரிவு ஏற்பாட்டு இருக்குது அதிமுக.
ஆமாம், பலன் கிடைக்காது. நேரடியாக சொல்லிட்டு போக வேண்டியதானே. நாங்கள் இவங்களோட கூட்டு சேர்றதுன்றது எங்களுடைய தற்கொலைக்கு ஒப்பானது, அதனால தான் நாங்கள் விட்டுட்டோம் அப்படின்னு தானே சொல்லணும். நாங்கள் உயிரை விட்டுருவோம்னு அர்த்தம்
சீட்டு கேட்கிற நிலை வந்தாதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு.
இல்லைங்க.
இப்ப ஏதோ கூட்டணி இல்லைன்னு ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு.
அதாங்க உடன்பாடு தான், தொகுதி உடன்படிக்கைன்றது தானே அவர் அப்படி சொல்றாரு.
புரியுது.
அதனால சொல்ல வரேன், இப்போ அதிமுகவினுடைய பலம் வாய்ந்த ஒரு சக்தியா நீங்க நிமித்துங்க.
அப்புறம் மற்றதெல்லாம் பற்றி பேசுங்க.
அது இப்போ அதிமுக வந்து எப்படி சிதறி இருக்கு, முக்கிய தலைமைகள் எல்லாமே அங்கங்க சிதறி இருக்குங்கிறத ஒரு விஷயத்தை பார்க்குறோம். ஆனால் சிலர் வந்து பாஜக கூட கூட்டணி இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு போக்கு தான் போயிட்டு இருக்கு. ஆனால் எடப்பாடி அவர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறார். நம்ம வந்து ஓபிஎஸ்சியோ இல்லை டிடிவி தினகரனையோ வந்து கூட சேர்த்துக்க போறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாரு. பாஜக கூட கூட்டணி இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தையும் தான் பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லுது. இப்ப திமுகவை அவங்க திமுக வந்து இப்பவே எலெக்ஷனுக்காக வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, அப்படி அதை பத்திலாம் நாங்கள் வந்து செயற்குழு கூட்டத்தில் வந்து டிஸ்கஸ் பண்றாங்க அப்படின்னு ரொம்ப தீவிரமா இப்ப தீவிரப்படுத்திருக்கிறாங்க இந்த வேலையை அப்படின்னு தான் பார்க்க முடியுது.
நான் வந்துட்டு ஒன்று சொல்கிறேன், அதிமுக பலவீனப்பட்டிருக்குது, அது உங்களுக்கு தெரியும். இதை பலப்படுத்தியிருக்கிறாங்களா? அப்புறம் அதை பற்றி பேசுறதுக்கு எதுவும் இல்லைன்ற. அதிமுக வந்துட்டு அழிவின் விளிம்பில் இருக்கிறது. தேர்தல் வந்துட்டு அதுக்கு உயிரை கொடுக்காது. ஸோ இப்போ ஒரு மாற்று சக்தி, திமுக கூட்டணிக்கு எதிரான ஒரு மாற்று சக்தி, அது சீமானை மையப்படுத்தி உருவாக்கலாம், விஜயை மையப்படுத்தி உருவாக்கலாம். இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி, ஒரு அலையன்ஸ் ஒன்று போட்டாங்க அப்படின்னோம்னா அது மாற்று அரசியலாக வந்துடலாம். பாஜக வர முடியாது, முடிஞ்சு போச்சு. அதிமுக மறுபடியும் அந்த இடத்துக்கு வரவே முடியாது. இப்போ இருக்கிற சூழலில் வரவே முடியாது. ஏன்னா எடப்பாடி தன்னை காப்பாற்றிக்க வேற யாரையும் சேர்த்துக்க மாட்டேங்கிறாரு. அப்போ அதே நிலையில தானே இருக்கிறீங்க. கட்சிக்குள்ளே எனக்கு செல்வாக்கு இருக்குது, கட்சிக்குள்ளே நான் பெரிய ஆளுன்னா கட்சியை ஓட்டு வாங்கணுமே. நீ நீங்கள் ஒன்றும் பெரிய ஒரு தலைவர் ஒன்றும் கிடையாது.
இப்போ கட்சி தலைமை சரியில்லைன்னு சொல்லிட்டு கட்சிக்குள்ள இருக்கிறவங்களே சொல்லக்கூடியதை பார்க்க முடியுது.
பார்க்குறோம். ஆ
இப்போ எதிர்கட்சி அப்படின்னா வந்து இப்போ அதிமுக தான் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
இல்லைங்க, அது என்ன நிலை, நாளைக்கு என்னன்றதை நீங்கள் சொல்லுங்க.
இதெல்லாம் எப்படி
என்ன நிலைன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு நிலை அதானே. இன்னைக்கு சொல்லுங்க. இன்னைக்கு இதே இடத்துல எந்த கொங்கு பெல்ட்டில் வந்துட்டு நீங்கள் நிறைய ஜெயிச்சிங்களோ அந்த இடத்துல தானே உங்களை விட ரெண்டு மடங்கு ஓட்டு வாங்கி அண்ணாமலை முன்னாடி இருக்கிறாரு. எப்படி வந்துச்சு அது ஓட்டு?
அதே இப்போ எதிர்கட்சியோட பொறுப்புக்கு வந்து இப்போ பல கட்சிகள் வந்து சண்டையிடுது அப்படிங்கிறதான் பார்க்க முடியுது. இப்போ நீங்கள் சொல்லும்போது கூட சொன்னீங்க, விஜய் அடுத்து வந்து வரப்போறாரு, அடுத்து சீமான் வேற இப்போ எலெக்ஷன்லேயே அவங்களோட ஓட்டு சதவீதத்தெல்லாம் கொஞ்சம் உயர்த்திருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்படி இருக்கும்போது இப்போ பாஜகவுக்கு ஓட்டு இல்லை, அவங்களுக்கு எதிர்காலமே இல்லைன்னு வச்சுக்கோங்க தமிழ்நாட்டில். இந்த நிலையில இப்போ சீமான்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கா இரண்டாம் இடம் எதிர்கட்சியா வர்றதுக்கு?
இல்லை, ரெண்டாம் இடத்துக்கு சீமான் தனிச்சு வர முடியாதுங்க. நாம் தமிழர் வர முடியாது. அவர் விஜய், இந்த தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய வேல்முருகன், இந்தாண்ட பார்த்தீங்கன்னா ஒரு வேளை திமுக கூட்டணியை விட்டு விலகுச்சுன்னா விடுதலை சிறுத்தைகள், இவங்கெல்லாம் சேர்ந்தாங்கன்னா ஒரு மாற்றா வரலாம். இது இது நான் போடுற கணக்கு. அவங்கக்கிட்ட அப்படியான ஐடியா இருக்கான்றதெல்லாம் எனக்கு தெரியாது. ஏன்னா மிகப்பெரிய மூன்றாவது பெரிய சக்தின்னா இன்றைய அரசியலில் விடுதலை சிறுத்தைகள் தான். இவர் உருவானா இவர் ஒரு பலம் வாய்ந்த ஒரு அரசியல் சக்தியாக விஜய் வரலாம். ஏற்கனவே சீமான் ஒரு நாம் தமிழர் ஒரு நல்ல நிலையில் இருக்குது. இதோட தமிழக வாழ்வுரிமை கட்சி, வன்னியர் பெல்ட்டு, இப்படியெல்லாம் சேர்ந்து ஒன்றா வருது அப்படின்னோம்னா அவங்க ஒரு பெரிய ஒரு ஃபார்மிடபிள் ஃபோர்ஸ்.
எதிரி அச்ச இன்னொரு கூட்டணியை வந்துட்டு பயங்காட்டுற அளவுக்கான ஒரு பலம் வாய்ந்த சக்தியாக உயரலாம். அவ்வளோதான் நான் சொல்கிறது.
இப்ப திமுக
அது நடக்குமா நடக்காதான்றதெல்லாம் நமக்கு தெரியாது.
இப்ப திமுகவை எதிர்த்து இப்ப எதிர்கட்சின்னு சொல்லி நிக்கிறதுக்குன்னு பார்த்தோம்னா இப்ப தமிழ்நாட்டுல கட்சிகளுக்கு பஞ்சமே கிடையாது அப்படிதான் நம்ம பார்க்க முடியுது. இப்போ ஒரு பெரிய கட்சி அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ திமுக, அதிமுக, அடுத்த பக்கத்துல பார்த்தா இப்போ விசிகா நீங்க சொல்ற மாதிரி, அப்புறம் பாமக இருக்கு, இப்போ நாம் தமிழர் கட்சி இருக்கிறாங்க. இப்போ எதிர்கட்சி நிலைக்கு வந்து இப்போ நாம் தமிழர் வந்துட்டாங்க அப்படின்னா இப்போ கடந்த எலெக்ஷன்ல கூட அவங்க வந்து நிரூபிச்சிருக்கிறாங்க ஓட்டு அந்த மாதிரியான விஷயங்கள்ல. இப்போ அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் இப்போ இப்போ எப்படி ஒர்க் பண்ணாங்களோ அதே அளவுக்கு ஒர்க் பண்ணாங்க அப்படின்னா எதிர்கட்சி அந்தஸ்து பெறுவாங்க, இல்லை வந்து இரண்டாம் இடம் ஓட்டு அளவில் அந்த மாதிரி பெறத்துக்கு வாய்ப்பு இருக்குது பாக்குறீங்களா?
உன்னுடைய ஒரு மாற்றத்தை வந்துட்டு நாம் தமிழரால் உருவாக்க முடியும்னு நான் நினைக்கல. எட்டு அப்படின்றது ஒரு இருபத்தஞ்சி பர்சன்டாக உயரக்கூடிய வாய்ப்பு கிடையாது, அடுத்த ரெண்டு ஆண்டுகளில் கிடையாது. ஆனால் இது நடக்கலாம். அப்படி எப்படி அந்த சூழல் மாறுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கணும். ஆனால் அப்படி ஒரு சூழலை உருவாக்கக்கூடிய ஒரு முன்னெடுப்புகள் வந்துட்டு சீமான் கிட்டேருந்து இல்லை. அவர் திட்ட அரசியலில் இருக்கார், அது அவங்களை எங்கேயும் கொண்டு போகாது. வசைப்படுற அரசியல், திட்டுற அரசியல், சவால் விடுற அரசியல், மக்களுடைய நம்பிக்கையை பெற்றால் தான் செல்வாக்கு. அந்த இடத்துல அவருக்கு போகல. அது போகாத பட்சத்தில் அது அப்படி தான் நடக்கும்னு சொல்ல முடியாது. அதனால் இந்த விஷயத்தில் நம்ம ஒன்றே ஒன்று தான் சொல்ல முடியும். விஜய் வரட்டும், அவருடைய மாநாடு நடக்கட்டும், அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்கிறாரு, சீமான் அவர் எப்படி ஒத்து போகிறாங்க, இவங்களாம் ஒரு புதிய அலைன்ஸ் போடுறாங்களா அப்படின்றத பொறுத்து தான் திமுக அணிக்கு மாற்றா இன்னொரு அணி உருவாக்க முடியும். ஆனால் அதிமுகவால் உருவாக்க முடியாது.
ஓகே, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்தோன்னா இப்போ தமிழக வெற்றி கழகமும் இப்போ நாம் தமிழர் கட்சி இவங்க ரெண்டு பேரும் ஒரு நிலையில இருக்கிறாங்க. ஆனால் இவங்களுக்கு முன்னாடி இப்போ சீனியர் கட்சின்னு பார்த்தா இப்போ விசிகா விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கிறாங்க, பாமகலாம் இருக்கிறாங்க. விசிகா வந்து திமுக விட்டு விலகி வந்து இல்லை எதிர்த்து நிற்கிறதுக்கு முடியுமா அவங்க?
அதாவது அது ரொம்ப கஷ்டமான ஒரு நிலை. காரணம் என்னன்னா, பாஜகவினுடைய மதவாதத்தையும் அவங்க கடைபிடிக்கக்கூடிய கார்பரேட் கொள்கையையும் சனாதனத்தையும் கடுமையாக எதிர்க்கக்கூடிய ஒரே கட்சி விடுதலை சிறுத்தைகள் தான். சீமான் கூட கிடையாது. அந்த கட்சியை வந்துட்டு திமுக வந்துட்டு ஒரு வலிமையான ஒரு கட்சியாக கருதி பாஜகவையும் அந்த பாசிசத்தையும் முறியடிக்கக்கூடிய ஒரு பலம் வாய்ந்த ஒரு சக்தியா இந்த கூட்டணி தான் இருக்க முடியுன்றதுனால அதில் அவர் இருக்கார்,
புரியுது புரியுது.
திரும்ப இருக்கார். அது இல்லை, இது அடுத்த எலெக்ஷன்ல வந்துட்டு பாஜக பொருட்டல்ல அப்படின்னு ஆச்சுனோம்னா அவர் கூட்டணி விட்டு விலகி ஒரு புதிய கூட்டணியில் போயிட்டு சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ அவர் மூன்றாவது ஒரு பெரிய கட்சியில் வரும்போது அவர் பொது தொகுதிகள் நிறைய தொகுதிகள் அவர் போட்டியிடலாமே. அப்போ ஒரு புதிய அணியை தமிழ்நாட்டில் கொண்டு வரக்கூடிய முயற்சிக்கு இவர் செய்யலாம். அப்படி செஞ்சாங்க அப்படின்னம்னா அது வரும். ஆனால் மறுபடியும் மறுபடியும் பிஜேபியுடைய அச்சுறுத்தல் இருக்குது அப்படின்னா விடுதலை சிறுத்தைகள் வந்துட்டு தொடர்ந்து திமுகவோடு தான் பயணிக்கும், இல்லை வராது.
இப்போ பாஜக வந்து கடந்த காலத்துல நாங்க தான் தமிழ்நாட்டிலே பெரிய கட்சி, நாங்க தான் எதிர்கட்சிங்கிற அளவுக்கு பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவராக வந்த பிறகுதான் இந்த பேச்செல்லாம் அடிபடுறதை பார்க்க முடியுது. ஆனா இப்போ அவர் தான் வந்து வெளிநாட்டுக்கு படிக்க போறாரு, அரசியல் எல்லாம் மேற்கொண்டு படிக்க போறாரு, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரும்பொழுது இப்போ பாஜகவோட பாஜகவுக்கு அரசியல் எதிர்காலமே இல்லை தமிழ்நாட்டில், நீங்களே இப்போ சொல்லிட்டீங்க. இப்போ அவர் போன பிறகு தலைவராக யாராவது வருவாங்களா, இல்லை பா பாஜகவோட நிலைப்பாடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
அரசியலுக்கு வந்துட்டோன்னு என்ன படிக்கிறதுக்கு வெளிநாட்டுக்கு போகிறது, வெளிநாட்டில் போயிட்டு என்ன படிச்சுட்டு வர்றது, ஏதோ சொல்கிறாங்க, ஏதோ ஒரு சாக்கு போக்கு பண்ணுறாங்க. ஆக இவரை வந்துட்டு கிளப்பி விடுறாங்க, அவ்வளோதான். புறப்படு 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 புறப்படு. அந்த திரு திருப்பூரை சொல்லுவாங்களே, ஜரிகண்டி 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 ஜரிகண்டி, சீக்கிரம் கூப்பிட்டுட்டு வா, சீக்கிரம் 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 அப்படின்னு. அந்த மாதிரி இது ஒன்று கலப்பு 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 கலப்பு, லண்டனை கலப்பு, ரெண்டு வருஷம் இந்த பக்கம் வராது, நாங்கள் வேற ஒருத்தரை போட்டு என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னு. அதன் மூலமாக அவங்க தமிழ்நாட்டில் சில அரசியல் கட்சிகளை சரிகட்டி, அதிமுக சரிகட்டி, ஏன்னா அதிமுகவுக்கும் அண்ணாமலை மேலே தான். அண்ணாமலையை தூக்கிட்டு கோவம் தெரிஞ்சிடும், கோவம் தெரிஞ்சிட்டா கூட்டணி ஏற்பட்டுரும், கூட்டணி ஏற்பட்டால் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிக்கலாம். நடக்குதோ நடக்கலையோ அது என்ன ஆனாலும் சரி, பாஜக அதிமுகவுக்கு பொறுத்த பொறுத்த வரைக்கும் அது வேதாளம் தான். அம்புலி மாமாவில் நீங்கள் போனீங்கன்னா அந்த வேதாளம் வந்துட்டு ஏறிடல, விக்ரமாதித்தன் தோல் மேலே ஏறிக்கல இறங்க மாட்டாது, அது கதை சொல்லிக்கிட்டே இருக்கும். பாவம் விக்ரமாதித்தன், அந்த கதை தான் அதிமுகனுடைய கதை. ஸோ மறுபடியும் இந்த வேதாளம் வந்துட்டு இப்போ முருங்கை மரத்தில் இருக்குது தனியாக. பாஜக இப்போ அண்ணாமலையை தூக்கிட்டாங்க அப்படின்னம்னா அது மறுபடியும் வந்துட்டு அதிமுகனுடைய முதுகில் ஏறிக்கும். ஏறிக்கிட்ட உடனே அவங்க இது மறுபடியும் தேசிய ஜனநாயக கூட்டம் என்னென்னவோ போட்டு குழப்பம். அது வந்துட்டு நீங்கள் தமிழிசையை வச்சு குழப்பலாம், இல்லாட்டி புதுசாக வரக்கூடிய ஒரு தலைவர் வச்சு அவங்க தாராளமாக குழப்பலாம். குழப்பணும் அவ்வளோதானே. பிஜேபிக்கு வேற ஒன்றும் இல்லை, தமிழ்நாட்டுக்கு நல்லதாக பண்ண போகிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்படி குழப்புற அந்த அரசியலை வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நம்ம பார்க்கலாம். ஸோ அண்ணாமலை இல்லாத இடத்தில் நடக்கக்கூடிய அரசியல் இவ்வளோதான். அண்ணாமலைக்கு வந்துட்டு என்ன சாதிச்சாருன்னு கேட்காதீங்க, ஒன்றும் இல்லை, அது வேற. ஆனால் அதிமுக அண்ணாமலையை கிளப்பி விட்டதுக்கு பிற்பாடு அவங்களுடைய திட்டம் இதுதான். மறுபடியும் அதிமுக வரும். என்ன அவரெல்லாம் கடினமான நிலையெல்லாம் மேற்கொண்டு பார்த்துட்டாரு அமித்ஷா, அதெல்லாம் ஒன்றும் இங்கே நடக்காது அப்படின்னு. இதுக்கு மேலே அமித்ஷா இங்கே வந்தானா உடலை ஒட்டும் கூடாது, மோடி வந்தாருன்னா சுத்தமாக அதுவும் இருக்காது. ஏன்னா திருண்ண சாவி இங்கே தான் இருக்குது, பொக்கிஷத்தினுடைய சாவி தமிழ்நாட்டில் மறைக்கப்பட்டிருக்குது. தமிழ்நாட்டை பற்றி தப்பு தப்பாக பேசியிருக்கிறாங்க அவங்க. நாமெல்லாம் மதிக்கிற சனாதன தர்மத்தில் தமிழ்நாட்டில் வந்துட்டு எதிர்த்து பேசுகிறாங்க, கேவலப்படுத்துகிறாங்கன்னா போயிட்டு உத்தரப்பிரதேசத்தில் பரப்புரை பண்ணியிருக்காரு இவர். இவர் தான் அந்த நாட்டினுடைய பிரதமர். இப்படியாப்பட்ட ஒரு ஆள் தான். ஸோ இதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் இவர் வந்துட்டு எதுவுமே நடக்க போகிறதில்ல. ஆனால் அந்த வேதாளம் விடுமோ?
அது யார் மேலேயாவது தாவித்தான் இயக்கணும். உடம்புல பூந்துக்குதுன்னா சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி அது அதிமுகவோட பூந்துக்கணும், பூந்துக்கிட்டு செய்ய போகுது. இவங்க வந்துட்டு சசிகலாவையோ ஓபிஎஸ்ஸையோ இணைச்சிக்கிட்டு கட்சியை பலப்படுத்தி அமமுகவோட ஒரு அலைன்ஸ் போட்டு ஒரு பலமாக வந்தாங்க அப்படின்னோம்னா வேற. ஆனால் இப்போ அவங்க மூணு, அவங்கள ரெண்டு பேர் ஓபிஎஸும் தினகரனுமே வந்துட்டு பாஜக இல்லாத கூட்டணியில் நாங்கள் இருக்க மாட்டோம், பாஜக இல்லாமல் நாங்களா நாங்கள் செத்தே போயிடுவோம்னு அவங்க வேற ஒரு மாதிரி இருக்காங்க. செல்லூர் ராஜு மாதிரி வேற ஒரு இடத்துல அவங்க செத்து போயிடுற தயாராக இருக்காங்க. ஸோ இப்படியான ஒரு குழப்ப நிலை தான் அதிமுக வருது. ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன், அதிமுக அழிவின் விளிம்பில் இருக்கிறது. அவ்வளோதான். யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசிக்கங்க. உங்களுடைய கட்சியினுடைய நிலை ஏன்னா உங்களுடைய ஓட்டு பேங்க்கு திமுகவுக்கு போயிடுச்சு. பெண்களுடைய ஓட்டு பேங்கை திமுக கொண்டு போயிட்டார் ஸ்டாலின், ஒன்றும் பண்ண முடியாது. மாணவர்கள் இளைஞர்கள் கொண்டு போயிட்டாங்க. புதுசாக வரக்கூடிய இளைஞர்கள் சீமான் கூட போயிட்டாங்க. இன்னும் இருக்கக்கூடிய இளைஞர்கள்
விஜய்
விஜயோட போகிறாங்க. அப்புறம் ஏற்கனவே இருக்கிற தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் அவங்கெல்லாம் வந்துட்டு அவரோட இருக்காங்க, பிசியாவோட இருக்காங்க. அப்புறம் உங்களுக்கு என்ன மிஞ்சுது? ஒன்றும் கிடையாது. இதை வச்சு நீங்கள் என்ன பண்ண போறீங்க?
பாஜகவோட நிலைமை வந்து ஒன்றிய தெரியாது, அதாவது தேசிய அளவுல வந்து பெரிய உட்கட்சி பூசலாம் நடக்குது, அந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கப்போ
அது இருபத்தாறு வரைக்கும் இருக்குதான்னு பார்ப்போம். அந்த ஆட்சி அது ஒன்று இருக்குல்ல, சொல்லியிருக்கேன் உங்க அதுலேயே சொல்லியிருக்கேன், நித்திய கண்டம் பூரண ஆயுசு அப்படின்ட்டு. அதனால் அதையும் பார்ப்போம்.
அது இப்ப வந்து மாநில தலைமையிலையும் பிரச்சனை, மத்திய தலைமையிலையும் பிரச்சனை அப்படிங்கிறதா இருக்குது. ஆனா இப்ப வந்து நீங்க சொல்ற மாதிரி பாஜகவோட மீண்டும் அதிமுக கூட்டணி வைக்கும், அதுவும் அண்ணாமலை வந்து மாநில தலைவராக இல்லாம இருந்தா அப்படிங்கிறது வந்து அப்பயும் பாஜக கூட தானே பிரச்சனைங்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா சமீபத்துல தானே அண்ணாமலைக்கும் எடப்பாடி அவர்களுக்கும் பிரச்சனை இருந்துச்சு.
இல்லை, பாஜகவோட அவங்களுக்கு பிரச்சனையே இல்லைங்க.
ஆஹ்
பாஜகவோடையும் பிரச்சனை இல்லை, மோடியோடையும் பிரச்சனை இல்லை. இதோ இப்போ டீ பார்ட்டி கொடுக்க போறாரு, அதை போயிட்டு இவங்க போயிட்டு ச கலந்துக்க போகிறாங்க எடப்பாடி பழனிசாமிலாம். அதெல்லாம் ஒன்றும் அவங்களுக்கு பிரச்சனை எல்லாம் எதுவுமே இல்லை. அண்ணாமலையை வச்சாங்க, அவ்வளோதான். அண்ணாமலையை தூக்கிட்டாங்கன்னா அப்புறம் எல்லாத்தையும் சரியாக போயிடுவாங்க அப்படின்ட்டு. அவ்வளோதான்.
இல்ல அப்ப கூட இப்ப ஓபிஎஸ் அவர்கள் இன்னுமே கூட்டணியில தான் இருக்கிறார். அப்ப அவருக்கு முக்கியத்துவம் போயிடும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா இப்ப தலைமை தான் இவருக்கு வேணும்னு தானே இவர் வந்து எடப்பாடி அவர்கள் கூட்டணி வேணாம்னு சொல்றாரு, இவங்களையும் கிட்ட சேர்த்துக்க மாட்டேங்கிறாரு.
இல்லைங்க, ஓபிஎஸ்க்கு முக்கியத்துவம் கிடைக்கிறது கிடைக்காது அப்படின்றதெல்லாம் வந்துட்டு என்ன அப்படின்னோம்னா அதெல்லாம் முடிஞ்சு போன கதை.
இல்ல இப்ப ஆளுநர் பதவியெல்லாம் தரப்போறாங்க ஓபிஎஸ் அவர்களுக்கு, அந்த மாதிரி அளவுக்கு ஒரு பேச்சு.
இல்லை இல்லை ஓ அப்படின்னு அரசியல் விட்டு தூக்குறாங்கன்னு அர்த்தம், அது வேற கதை. அப்படி தூக்கி விட்டுவிட்டு இந்தாண்டா வந்துட்டு கட்சியை வந்துட்டு கூட்டணி கொண்டாந்துருவாங்க. அவங்களுக்கு என்ன அதிமுகவை காலி பண்ணி பாஜகவை பலப்படுத்தணும்னு பார்த்தாங்க, அந்த முயற்சி தோத்து போச்சு. அந்த இடத்துல எடப்பாடி ஸ்ட்ராங்காக நின்று காப்பாற்றிட்டார். ஆனால் அதிமுக பலம் பெறணுன்ற இடத்துல இவர் தானே தோ அதை தோற்கடிக்கிறாரு. அதான் சொல்ல வர, அழிவின் விளிம்பில் அஇஅதிமுக.
சரி சரி, என்னோட பல்வேறு கேள்விகளுக்கு நீங்க ரொம்ப விரிவான விளக்கங்கள் கொடுத்துருக்கிறீங்க. உங்களுடைய நேரத்தும் கருத்து மிக்க நன்றி.